உனக்கு நான் கழுத வாங்க சொல்லியது குதிரை மேலே தூங்குற குதிரை மேல ஏற அசதி தம்பி தம்பி இது எந்த இடம் ஐயோ என்ன சொந்த ஊரே மறந்துட்டு எந்த ஊர்னு கேக்குறா நம்ம ஊர்ரா இத விட எனக்கு மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கலர் மேல ஏத்தி விட்டுக்கலாம் இந்த குதிரை அவ்வளவு மோசமா மாப்ளே ராத்திரி பூரா எங்க இருந்தீங்க எங்கே இருந்தனா புதுக்கோட்டை திருச்சி ராமேஸ்வரம் மானாமதுரை மண்டபம் இன்னும் பல ஊர் அவன் குதிரை பாக்கி விட்டுருச்சியா ஏன் அவன் குதிரை அங்கெல்லாம் போகுது நிக்கா விஷயமா பல ஊருக்கு போய் இதுக்கு பழக்கம் ஆயிடுச்சுங்க

வாங்கப்பா ஏறி உட்காருனே பாடா, பாடா! போ போ டேய் என்னடா அதல்ல ఢில்லி குண்டு வரதுக்கு முறுக்கு அதரசம் கரப்பண்டி எல்லாமே இதுல இருக்கு தம்பி நீ லட்சுமியன் டெல்லியில போய் குடும்பம் நடத்த உங்க மாமனார் புலுங்கரிசி பச்சரிசி புதுப்புளி பழைய புலி சுண்ட வத்த மிதக்க வத்த மோர் மிளகா எலுமிச்சங்காய்த்தாருகா உப்புக்கண்டம் கருவாடு தட்டப்பயிறு வெங்குமா வைக்க போறேன் என்ன செய்வேன் ரெண்டு எருமையை ஓட்டி விடு என்னடா அந்த எருமை நான் ஓட்டிட்டு நீ தான் வர்ற அப்புறம் யாருக்காவது அறிவு இருக்கா இதெல்லாம் பிளைட்ல ஏத்துவானா பொண்ண தவிர ஒரு துரும்பு கூட கூட வரக்கூடாது அதுதான அவ்வளவு பெரிய ஊர்ல இதெல்லாமா கிடைக்காது சொன்னா கேட்டா தான பொம்பளைங்க வச்சதுதான் சட்டமா சரி அத விடு ராசு ஊர் பெரியவங்க உங்க கால வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கப்பா நம்ம வீட்டு விசேஷத்துக்கு தவறாம வர்றவர் ராவுத்தன் தான் கால விழுங்க வேற கோண புயலா இருக்கான் ஓங்கால அவங்கள விழுவ சொன்னா விழுங்க எல்லாம் வல்லவரான அல்லாஹ் உங்களுக்கு துணியா இருப்பார் என்று வேண்டிக்கிறேன் நல்லா இருங்க அடுத்தா போல எல்லாம் தெரிஞ்ச மணியக்காரங்கால விழுங்க நல்லா இருங்க நல்லா போனா போகுது இவங்கால விழுங்க ஆஹா நல்லா இருங்க செக்க விட்டு உலக்க இருக்க முடியாது உலக்கி விட்டு செக்கு இருக்க முடியாது செக்கு உலக்க மாதிரி சேர்ந்து இருங்க கிட்டத்தட்ட என்ன தேய்ச்சி குடிச்ச எஃபெக்ட் அடுத்து யாரு நாங்க நாங்கதா நாங்க அடுத்தது நாங்கதா

அது சரி இவ்வளவு பேர் கால உழணுமா ஆமா இவனுக்கு எல்லாம் பெரிய மனுஷனுங்க கால விழுவலை நாளைக்கு பஞ்சாயத்து வச்சிருவானுங்க இருந்தாலும் நம்ம ஊர்ல பெரிய மனுஷங்க ரொம்ப ஜாஸ்தி பறந்துட்டாங்களே இப்ப போய் என்ன பண்றது அவ்வளவு பேர் கால என்னால விட முடியாது வேணும்னா நான் ஒரே இடத்துல படுத்துக்கிறேன் அவங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க ரெண்டும் ஒண்ணுதானே நீங்க படுங்க வாங்கப்பா

பாசமா வளர்ந்துட்டான் பிரிய முடியல சரி வச்சுக்க அய்யோ என்னையா உங்க கலாச்சாரம் கூட்டிட்டு போக விட மாட்டீங்க நீ கிள வச்சுக்க மாட்டேங்கிறீங்க என்ன ஏன் ஐயோ நீமானம் போயிடும் வாங்கயா வாங்கமா டிரைவர் நீ போய் பிரபாவை கூட்டி வா சரிங்க ஆ ஹ ஹ ஹடி எவ்ளோ மீனுங்க எங்க ஊர்ல எல்லாம் ஆத்துல குளத்துல தான் மீனுங்க இருக்கும் அதடி பிடிச்சு நாங்க குழம்பு வைப்போம் இந்த ஊர்ல எல்லாம் ஆறு குழந்தை இல்லாததுனால கண்ணாடி தொட்டியில வளர்த்து வைக்கிறீங்களா ஆமாங்க சரியான போன இடத்துல எதிர்பாராம இந்த சம்பவம் நடந்து போச்சு என்னதான் நடந்தாலும் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலும்

உங்களுக்கு வேணா இது சேட் நியூஸா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது பழகி போன விஷயம் ஒரு பொண்ணோட வாழ்க்கை ஆரம்பத்திலேயே சரியா அமையணும்னு சொல்லுவாங்க அப்படி சரியா அமையலன்னா மறுபடியும் இந்த உலகம் என்னதான் ராசி இல்லாதவ அதிர்ஷ்டம் இல்லாதவன்னு சொல்லும் இப்போ அப்படி பேச அவங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை பாருங்க அதனாலதான் இந்த பொட்டை ஒரு தடவை பொட்டை அழிச்சுட்டா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் அதை வைக்கவே விட மாட்டாங்க இட்ஸ் ஆல் ரைட் இனிமே சாகிற வரைக்கும் வாழ்ந்து தானே ஆகணும் வாழ்ந்துடுறேன் தயவு செஞ்சு உங்க வைப்ப கூப்பிடுறீங்களா லக்ஷ்மி லக்ஷ்மி இவங்க என் கூட வேலை பாக்குற பிரபா உன்ன பார்க்க வந்திருக்காங்க இந்த குங்குமத்தை எடுத்து நெத்தில வச்சுக்கோங்க நல்லா இருக்காங்க வெரி நைஸ் வரேங்க அடிக்கடி வீட்டுக்கு வாங்க

விட போறதில்ல நான் வாழறேன் நீ வாழை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் ஒருத்தர் கூட வாழறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல ஊரே பார்த்து சிரிக்கும் வாழ்க்கை அமைஞ்சு போச்சு